இன்றைக்கி கோதுமை ரவை ஊத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை ரவை வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டுட்டேன். இந்த கோதுமை ரவை ஊத்தப்பத்துக்கு வந்து ஊற போடணும், கண்டிப்பாக கோதுமை ரவையை ஊற ஊற போடணும். அப்போ தான் நல்லா வேகும். ஒரு கப்பு மல்லி இலை, ஒரு கப்பு வெங்காயம். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இட்லி பொடி தேவை. இப்போ வந்து ஊறின கோதுமையை வந்து இட்லி மாவில் போட்டு கலந்துருங்க. இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு. இப்போ ரவைக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போடுறேன். இப்போ வந்து தவா நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. கூட வச்சிங்கன்னா அடியில் கருகிரும், திருப்புறதுக்குள்ளே மேலே வெந்திருக்காது. மேலே வந்து நல்லா இட்லி மாதிரி வெந்ததுக்கப்புறம் மேலாக எண்ணெயை ஊற்றி திருப்பினா தான் தோசை நல்லா ஊத்தப்பம் நல்லா ரோஸ்ட் ஆகும். வெங்காயம் போட்டுக்கலாம். இட்லி பொடி போடுறேன். அடுப்பு நல்லா குறைச்சிருக்கட்டும். இப்போது அடுப்பை குறைச்சி வச்சு வேக வச்சு ஒன்றரை நிமிஷம் ஆச்சு. இப்போ மேல் பக்கம் நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் மேலாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுற்றி ஊற்ற வேண்டாம், மேலே ஊற்றுங்க. இங்கிட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். இங்கேயும் இப்பையும் அடுப்பு குறைச்சே இருக்கணும். இப்போ இந்த சைடு ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ கோதுமை ரவை ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஊத்தப்பம் ஊற்றும் போது எந்த ஊத்தப்பம்னாலும் சரி, ஊத்தப்பம் ஊற்றும் போது அடுப்பு குறைச்சே தான் இருக்கணும். குறைச்சிருந்தா தான் மேல் பக்கம் வந்து இட்லி மாதிரி வேகும். இட்லி மாதிரி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விட்டால் தான் ஒரே மாதிரி செவந்து வரும். இப்போ கோதுமை ரவை uthapam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.